அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. Welcome to learn Islam Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்மாதிரி முஸ்லிம் பெண்மணி என்ற நூலில் இருந்து சில ஹதீஸ்களையும் குர்ஆன் வசனத்தையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது வந்து ஒரு தொடர் வீடியோ இன்ஷா அல்லாஹ். இதை எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முன்மாதிரி மு முஸ்லிம் பெண்மணி, அதாவது அல்லாஹ்வின் மீதும் நம்பிக்கையும் விழிப்புணர்வும் உள்ளவள் தான் முன்மாதிரி முஸ்லிம் பெண்மணி. முஸ்லிம் பெண்ணை வந்து வித்தியாசப்படுத்தும் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவள் வந்து அல்லாஹ்வையும் அவன் விதித்தவற்றையும் உறுதியுடன் நம்பிக்கை கொண்டிருப்பது தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முஸ்லீம் பெண் வந்து அல்லாஹ்வை வந்து நம்பிக்கை கொண்டிருப்பாள். இந்த உலகத்தில் நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும், மக்களுக்கு ஏற்படுற எந்த நிலைமையாக இருந்தாலும் சரி, அதே அது அனைத்தையுமே அல்லாஹ்வுடைய அல்லாஹுடைய விதித்தபடி தான் நடக்குது அப்படின்னு வந்து நம்பியிருப்பாள். அதாவது மனிதனுக்கு எதை கிடைக்க எது கிடைக்க வேண்டுமோ அது வந்து அவனை விட்டு தவறிவிடாது. எது அவனுக்கு இல்லையோ அது அவனுக்கு கிடைக்காது. நன்மையான வழியில் முயற்சி செய்து கொண்டிருப்பது தான் இந்த உலக வாழ்க்கையின் மனிதனுடைய கடமை அப்படின்னு வந்து சொல்ல சொல்லுவா. அதாவது அவ்வாறு அந்த தனது மார்க்கத்திலும் உலக நடப்பிலும் அல்லாஹுவும் அவன் தூதரும் கூறியிருக்கின்ற ஆகுமான நல்வழிகளை தான் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனையே நம்பியிருக்க வேண்டும். அவனிடமே நம்மளுடைய பொறுப்புகள் அனைத்தையுமே ஒப்படைக்க வேண்டும். தன்னுடைய செயல்கள் அனைத்தையுமே அவனிடமே சமர்ப்பிக்க வேண்டும். தான் எப்போதும் அல்லாஹ்வின் அருளுக்கும் உதவிக்கும் மிக தேவையுள்ளவள் என்பதை உணர வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் தம் மனைவி ஹாஜர் அலைஹி வஸல்லம் அவர்களை புனித மக்கா நகரில் இறை இல்லத்திற்கு அருகில் ஒரு மர நிழலில் விட்டு சென்றார்கள். அந்த நேரத்தில் மக்காவில யாருமே வசிக்கவில்லை. அங்கு தண்ணீரும் இல்லை. அன்னை ஹாஜருடன் அவரின் பால்குடி மறவா குழந்தை இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே உடனிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சியில ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டிய ஆழமான நம்பிக்கைக்கும் உண்மை மனதுடன் அவனையே சார்ந்து இருப்பதற்கும் மிகப்பெரிய முன் உதாரணம் இருக்கிறது. ஹாஜர் ஹாஜர் அவர்களை இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றபோது அமைதியுடனும் அடக்கத்துடனும் மன நிம்மதியுடனும் திருப்தியுடனும், இப்ராஹிமே, அல்லாஹ்வே உங்களுக்கு இவ்வாறு கட்டளையிட்டுள்ளானா என்று ஹாஜர் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம், ஆம் என்று பதில் கூறினார்கள். அதை கேட்ட ஹாஜர் அலைஹி வஸல்லம் என்ன கூறினார், அவரின் பதில் எப்படி அமைந்திருந்தது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உள்ளத்தில் ஆள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நிம்மதி, அமைதி மற்றும் நம்பிக்கையுடன், அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை கைவிட்டு விட மாட்டான் என்று தெளிவாகவும் கனிவாகவும் கூறி தமது பலமான இறை நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரில இடம்பெற்றிருக்கு.
எப்படிப்பட்ட சிரமமான நேரம் அது! எந்தவித புற்பூண்டுகளும் தண்ணீரும் கூட மனித சஞ்சாரமும் இல்லாத பொட்டல் பூமியில் ஒருவர் தம் மனைவியையும் பால்குடி மறவா பிள்ளையையும் விட்டு செல்கிறார். அதுவும் மிக தூரமான சாம் நாட்டுக்கு செல்கிறார். அதிலும் அவர் அவர்களுக்காக கொடுத்து கொடுத்துவிட்டு சென்றதோ செல்வதோ என்னன்னா கொஞ்சம் பேரிச்ச பழமுள்ள கைப்பையும் தண்ணீர் உள்ள தோல் பையன்தான், அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஹாஜர் அலைஹி வஸல்லாமுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை ஆழமாக வேரூன்றி இருந்தது. அல்லாஹ்வின் மீது உறுதி அவருடைய உணர்வுகளில் அழுத்தமாக பதிந்து பதிந்திருந்தது. ஆகவேதான் அந்த சிரமமான நிலை நிலைமையை கூட அவரால் தாங்கிக் கொள்ள முடிந்தது. இல்லையெனில் அவர் நிலை தடுமாறியிருப்பார். காலங்காலமாக ஹஜ் உம்ராவிற்கு வரும் புனித பயணிகளில் நி பயணிகள் நினைவு கூறும் உயர்ந்த நிலையான புகழை அடைந்த பெண்ணாக நிக திகழ்ந்திருக்க மாட்டார். அந்த தூய்மையான ச ஜம்ஜம் ஊற்றிலிருந்து மதுரமான நீரை பருகு பருகும்போதும் சஃபா மர்வா மலை குன்றுகளுக்கிடையில் அச்சிரமமான நாளில் ஹாஜர் அலைஹி வஸல்லம் ஓடியது போல் இன்றும் நாமும் ஓடும்போதும் அவரின் உயர்வான தியாகத்தை அல்லவா நினைவு கூறுகிறோம். அல்லாஹ்வின் மீது வில் இத்தகைய விழிப்புணர்வு மிக்க நம்பிக்கை கொண்டிருப்பதுதான் முஸ்லிமான ஆண் பெண் பெண்கள் வாழ்வில் வியக்கத்தக்க நற்பலன்களை தருகின்றது. உள்ளங்க உள்ளங்களை தட்டி எழுப்புகின்றது. உணர்வுகளை விழிப்படைய செய்கிறது. அல்லாஹ் இரக ரகசியங்களை உற்று நோக்குகின்றவன். மனிதன் எங்கிருந்தாலும் தன் ஆற்றல் மற்றும் பார்வையால் அவனுடன் இருக்கின்றவன் என்பதை உள்ளங்களுக்கு உணர செய்வதே அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கைதான். விழித்திருக்கின்ற உள்ளம், தனிமையிலும் கூட்டத்திலும் அல்லாஹ்வை அஞ்சுவது இவற்றின் மிக சிறந்த முன்மாதிரியாக ஒரு முஸ்லிம் வாலிப பெண்ணின் வாலிப பெண்ணின் வரலாற்றை இவ்விடத்தில் நாம் கூறுவது பொருத்தமானதாகும்.